பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அரசமைப்பில் வக்ஃப் சட்டத்திற்கு இடமில்லை என்று பிரதமர் தெரிவித்திருப்பது அற்புதமானது என்று ஜமியத் உலாமா ஹிந்த் தலைவர் Maulana Arshad Madani தெரிவித்துள்ளார். பாட்னாவில் தனது அமைப்பினர் நடத்திய நிகழ்ச்சியில் பேசிய Maulana Arshad Madani, வக்ஃப் என்பது இஸ்லாத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஹதீத்தில் வக்ஃப் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளதால் அதை பாதுகாக்க வேண்டியது இஸ்லாமியர்களின் கடமையாகும் என்று கூறினார். பாஜக ஆதரவாளர்கள் மத்தியில் வக்ஃப் குறித்து பிரதமர் தெரிவித்திருப்பது தவறான தகவல் மட்டுமல்ல, இஸ்லாமியர்களின் மத உரிமைகளுக்கு தேவையற்ற கட்டுப்பாடுகளை விதிப்பதும் கூட என்று கூறினார். அரசமைப்பை காரணமாக வைத்து நாளை இஸ்லாமியர்கள் நமாஸ் செய்யவோ, ஹஜ் யாத்திரைக்கு செல்லவோ, தானம் கொடுக்கவோ அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிவித்த அவர், இந்தியாவின் மதசார்பற்ற அரசமைப்பு ஒவ்வொரு சிறுபான்மையின மக்களும் தங்களது மதத்தை பின்பற்றி அதை பாதுகாக்க எல்லா உரிமைகளை அளித்துள்ளது. அந்த உரிமைகளை பயன்படுத்திதான் இஸ்லாமியர்கள் வக்ஃப் மசோதாவை எதிர்ப்பதாகவும் தெரிவித்தார்.